வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 13 இன்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் அன்புரைகள் வழங்குகிறார். அதாவது அவர் சொல்கிறார், உலக மக்களிடையே அன்பும் அமைதியும் ஒருவருக்கு ஒருவர் ஒத்தும் உதவியுமாக வாழ்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட வேண்டும். அதற்காக நான் ஒரு அமைதிப்படையை உருவாக்கி இருக்கிறேன். அந்த அமைதிப்படையிலே உறுப்பினராவதற்கு அனைவரும் வாருங்கள் என்று அன்போடு அழைக்கிறார். அப்படி அந்த அமைதிப்படையிலே உறுப்பினராவதற்கு நல்லதொரு உடற் தகுதியோ அல்லது போர் திறமையோ ஆயுதங்களோ இப்படி எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு தேவையானவையெல்லாம் இந்த 5 தான் என்று அருமையாக பட்டியலிடுகிறார். முதலாவதாக நுண்மான் நுழைபுலன் என்று தமிழில் சொல்லக்கூடிய, ஆங்கிலத்தில் பெர்சிபாசிட்டி என்று சொல்கிறோம், அது வேண்டும். இரண்டாவது ஏற்கும் திறன், ஏற்பும் இணக்கமும் என்று சொல்கிறோம், அதை ரெசப்டிவிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்கிறார்கள். தன்மை நிலை பேறு என்று சொல்கிறார்கள், அடாப்டபிலிட்டி என்பது. நான்காவதாக தகைமை, அதாவது மெக்னானிமிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம் அல்லவா, அது. ஐந்தாவதாக ஆக்கம், கிரியேட்டிவிட்டி. இந்த ஐந்தும் நீங்கள் பெற்றால் போதும், இந்த உலகத்தில் எல்லாரும் அமைதியும் அன்பும் பெற்றவர்களாக மாறுவார்கள். எப்படி என்றால், உங்களுக்கு நுண்மான் நுழைபுலன் வளர்வதற்கு ஆக்கினை, துரியம், துரியாதீதம் என்று பல்வேறுபட்ட தவ முறைகளை மிக எளிதாக்கி இருக்கிறேன். கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் நுண்மான் நுழைபுலனை பெருக்கிக் கொள்ளுங்கள், தன்மை நல பேற்றை பெற்றுவிடுங்கள். ஏற்கும் திறன் என்று சொல்கிறோமே, ரெசப்டிவிட்டி என்று சொல்கிறோமே, கூர்மையாக எதனையும் உள்வாங்கிக் கொள்கிற அந்த திறமையை பெற்றுவிடுங்கள். எண்ணம் ஆராய்தல், சினம் தவிர்த்தல், ஆசை சீரமைத்தல், கவலை ஒழித்தல், மெய்ப்பொருள் விளக்கம் என்று இப்படி தற்சோதனை முறைகளை எல்லாம் உங்களுக்கு எளிமையாக சொல்லி போந்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் கற்று மனிதகுல மாண்பையும் இந்த பிறவி எடுத்ததன் பயனையும் நீங்கள் பெற்று வாழுங்கள் என்று சொல்லி, அத்தோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த முறைகளையெல்லாம் ஒழுங்காக பின்பற்றுவதை பார்த்து, உங்களை பார்த்து மற்றவர்களும் இந்த உலக மக்களும் பின்பற்றும் வகையிலே நீங்கள் நடந்து கொண்டீர்களானால் போதும், அதுவே கூடிய விரைவிலே உலக மக்களிடையே அன்பும் அமைதியும் நிலைத்துவிடும் என்று அருள் தந்தை அவர்கள் இன்றைக்கு அன்புரையாக வழங்குவதை உங்களுக்கு சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.